ஒரு படத்தோட வில்லனுக்கு உலகம் முழுக்க ரசிகர் பட்டாளம் இருக்குதுன்னா அது இவருக்கு மட்டும்தான். ஆஸ்திரேலியாவில பிறந்த ஹீத் லெஜர் சின்ன வயசுல அப்பா அம்மான்னு இரண்டு பேரோட அன்பையும் அரவணைப்பையும் இழந்து அக்கா கிட்ட வளர்றாரு. அக்கா ஒரு ஆக்டர், அதே மாதிரி நாமளும் ஆக்டர் ஆகணும்னு ஆரம்ப காலத்துல படத்துல சின்ன சின்ன ரோல் பண்றாரு. ஒரு முறை கிறிஸ்டோபர் நோலனோட the dark night படத்துக்கு ஆடிஷன் வைக்கும் போது ஹீத் லெஜர் முதலாளா கலந்துக்கிறாரு. ஹீத் லெஜர் பேட்மேன் கேரக்டருக்கு தான் சான்ஸ் கிடைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அவருக்கு கிடைச்சது ஜோக்கர் கேரக்டர். ஜோக்கர் மாதிரியான ஒரு ஐகானிக் கேரக்டரை ஒரு சின்ன பையனுக்கு கொடுக்குறீங்களே, இவன் போய் அந்த கேரக்டரை எப்படி நடிப்பான்னு பல பேர் படத்தோட டைரக்டர் கிறிஸ்டோபர் நோலான் கிட்ட கேட்கும் போது அதுக்கு கிறிஸ்டோபர் கண்டிப்பா இந்த ஜோக்கர் கேரக்டரை இந்த சின்ன பையனை தவிர வேற யாராலும் பண்ண முடியாது, பார்க்கத்தானே போறீங்க இவன் எப்படி நடிக்க போறான்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரியே ஹீத் லெஜர் ஜோக்கர் கேரக்டருக்காக 45 நாள் ஒரு தனி ரூம்ல ஒரு சைக்கோ எப்படியெல்லாம் பண்ணுவானோ அதே மாதிரி பிராக்டிஸ் எடுத்து ஷூட்டிங் பாட்டுக்கு ஜோக்கர் மேக்கப்பை தானே போட்டு வந்து ஜோக்கர் கேரக்டரை அற்புதமா நடிக்கிறாரு. ஹீத் லெஜரோட நடிப்பை பார்த்து அங்கிருந்த அத்தனை பேரும் மிரண்டு போறாங்க. காரணம், படத்துல பேட்மேனை விட வில்லன் ஜோக்கரோட நடிப்பு தான் பயங்கரமா இருக்கும். ஒரு வில்லன் கேரக்டருக்கு ஆஸ்கர் அவார்டு கொடுத்ததுன்னா அது ஹீத் லெஜருக்கு மட்டும்தான், அதுவும் ஜோக்கர்ன்ற ஒரு மாஸ் கேரக்டருக்கு.